ரசம் தீர்ந்து விட்டது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, பொதுக்காலத்தின் இரண்டாம் ஆண்டவரின் நாளில் ஆண்டவரை தேடுகிற நமக்கு அவரின் ஆசியும் வழிநடத்தலும் உண்டு. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய யதார்த்தமான வாழ்க்கையிலே பல நேரத்திலே எல்லாம் முடிந்து விட்டது, இனி ஒன்றுமில்லை என்ற மனநிலை கொண்டவர்களா நீங்கள்? இனி எதையும் செய்ய முடியாது, வழியே இல்லை என்பவர்களா நீங்கள்? எனக்கென்று யாரும் இல்லை என்று உடைந்து நிற்பவர்களா நீங்கள்? வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சியே வராது என்று கலங்கி இருப்பவர்களா நீங்கள்? நாலு பேர் நாலு விதமாக சொன்னதால் என்னால் முடியாது, உன்னால் எழவே முடியாது என்பதை கேட்டு தளர்ந்து போனவர்களா நீங்கள்? உங்களுக்கான நாள்தான் இன்று. உங்களுக்கான நேரம் வந்து விட்டது. ஏன் வந்தே விட்டது. உங்களுக்கான வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. உனக்கான ஆற்றலை, நம்பிக்கையை, மனதைரியத்தை ஆண்டவர் இயேசு தருகிறார். இன்று உங்களை அழைத்த இறைவன் உங்களை கைவிட மாட்டார். அன்புக்குரியவர்களே, ஒரு முறை ஒரு சிற்பி அவருடைய அழகான சிற்பத்தை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். அழகு வாய்ந்த அந்த சிற்பத்தை பார்க்கிற போது தன்னுடைய எல்லையில்லா மகிழ்ச்சியை அவர் உணர்வார். அப்பொழுது அந்த சிற்பத்தை வெளியில் வருகிறவர்கள் போகிறவர்கள் பார்த்து ரசிக்கும்படி அதை வெளியே ஒரு மேசையில் வைத்தார். இப்படியாக வருகிறவர்கள் போகிறவர்களெல்லாம் அவரை பார்த்து பாராட்டினார்கள். அதில் அவருடைய நண்பர் ஒருவர் அந்த சிற்பத்தை பார்த்து, எப்பா இவ்வளவு அழகாக இருக்குது, எப்படி இப்படிப்பட்ட ஒரு சிலையை உன்னால் வடிக்க முடியுது என்று சொல்லி அவரை பாராட்டினார். ஆனால் கடைசியாக ஒரே ஒரு குறை மட்டும் உன்கிட்ட இருக்குது, இந்த சிற்பத்தில் கண்ணு மட்டும் கொஞ்சம் அழகாக இல்லை, அது நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். மற்றபடி எல்லாம் ஓகே, இந்த கண்ணை மட்டும் கொஞ்சம் சரி செஞ்சு பாரு அப்படின்னு சொன்னார். உடனடியாக அந்த சிற்பியும் அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டார். சிறிது நேரம் கழித்து ஒரு உறவினர் அந்த கடைக்கு வருகிறார். அந்த உறவினரும் அந்த சிலையை பார்த்து, எவ்வளவு அழகாக இருக்கிறது, இவ்வளவு அழகான சிலையை நான் பார்த்ததில்லை, ஆனால் கொஞ்சம் மூக்கு கொஞ்சம் ஷார்ப்பாக கூர்மையாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதை மட்டும் மாற்றினா இன்னும் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். உடனடியாக இந்த குறைகளெல்லாம் அவர் சற்று உணர்ந்து கொண்டு, இல்லை இது கரெக்டாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது, எனவே வேறு ஒரு சிற்பியை அழைச்சிட்டு வந்து இதை எந்த அளவுக்கு மாற்றலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவரே போய் வெளியில் ஒரு சிற்பியை அழைச்சிட்டு வர பார்க்குறார். அப்போ அந்த சிற்பியும் ஒரு சிற்பி அழைத்து வந்தவர் அதை காமிக்கிறார்.
என்ன அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சிற்பியும் அவரை பாராட்டுகிறார். ஆனால் இதில் ஏதோ ஒரு குறை இருக்குது, இந்த சிலையோட கழுத்து பகுதி காது பகுதி கொஞ்சம் மாற்றம் செய்தால் நலமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். உடனடியாக அந்த சிற்பி இவ்வளோ தவறு இருக்கிறதோ என்று சொல்லி மனம் குழம்பியவராக தான் செய்தவற்றில் சிறந்தது என்று எண்ணினாலும் கூட அதில் குறை இருப்பதைக் கண்டு துவண்டு போகிறார். இரவு முழுவதும் உறக்கமில்லை. கண்ணு சரியில்லை, மூக்கு சரியில்லை, கழுத்து காது பகுதியில் சரியில்லை. ஆனால் இதில் ஏதாச்சும் சின்ன மாற்றம் செஞ்சால் இருக்கிற முழு சிலையும் மாறிவிடும் என்று குழம்பி போகிறார். தூக்கமில்லாமல் காலை விடிந்தது. இருப்பினும் அந்த நண்பரை வரச் சொல்லி, நீ இந்த சிலையில் கண் குறையே என்று சொன்னாய், இப்போது அந்த கண்ணில் இருக்கிற அந்த குறையை மாற்றிவிட்டேன், இப்பொழுது எப்படி இருக்கு என்று கேட்கிறார். அப்பொழுது சொன்னார், எவ்வளவு அழகாக இருக்கிறது, மீன் கண்ணை போல அழகாக இருக்கிறது, இப்போதான் இந்த சிலைக்கு உயிர் வந்த மாதிரி இருக்கு அப்படி என்று சொல்கிறார். மீண்டுமாக அந்த உறவினரையும் அழைத்து வருகிறார். இப்போ எப்படி இருக்கு மூக்கு அப்படின்னு சொல்லப்போது அந்த உறவினர் சொன்னாராம், இப்போதான் மூக்கு மொழியுமா இருக்கு என்று சொன்னாராம். கடைசியாக அந்த சிற்பியை வர சொல்லி தன்னுடைய சிலையை பார்க்க சொன்னார். அப்போ அந்த சிற்பி சொன்னாராம், இப்பொழுதுதான் இவ் மிகவும் அழகாக இருக்கிறது, இது இப்படிப்பட்ட சிலையை நான் எங்குமே பார்த்ததில்லை என்று சொல்லி பாராட்டினாராம். எல்லாரையும் அனுப்பிவிட்டு தனக்குள் சிரித்து கொண்டாராம். அட பாவிகளா, நான் கண்ணையும் சரி செய்யலை, மூக்கையும் சரி செய்யலை, காதையும் சரி செய்யலை, ஆனால் சரி செய்துவிட்டேன் என்று சொன்னவுடன் இப்படி பாராட்டுகிறீர்களே, உங்களுக்கு வெற்றி குறை மட்டும்தான் என்று கூற கூற முடியும் என்று சொல்லி தன்னில் உணர்ந்து கொண்டாராம். உங்களை போல ஆட்கள் கிட்ட இனி கருத்து கேட்க மாட்டேன் என்று முடிவெடுத்தாராம். ஆம் பிரியமானவர்களே, இப்படிதான் இந்த உலகம். நாம் நன்றாக இருந்தாலும் குறை சொல்லும், நாம் நன்றாக இல்லாவிட்டாலும் குறை சொல்லும். எதையும் பொருட்படுத்தாமல் நம்பிக்கையோடு நாம் நினைத்ததை செய்து காட்ட வேண்டும் என்பதுதான் இன்று நமக்கு கொடுக்கின்ற அழைப்பு. பாரதியார் கூறுகிறார், செய்வதை துணிந்து செய். இதற்கு இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் கூறுவது, கடவுள் ஒருவரே, அவர் எல்லாரிடமும் எல்லாவற்றையும் செயல்படுத்துவார். தூய ஆவியாரின் செயல்பாடுகள் ஒவ்வொருவரிலும் வெளிப்படும். ஒருவருக்கு சொல்வளம் அளிக்கிறார், ஒருவருக்கு நம்பிக்கையூட்டுகிறார், ஒருவருக்கு நோய் நீக்கும் ஆற்றலை அளிக்கிறார், ஒருவருக்கு இறைவாக்கும் உரைக்கு உரைக்கும் ஆற்றலை அளிக்கிறார், பகுத்து ஒருவருக்கு பகுத்தறியும் ஆற்றலை அளிக்கிறார், ஒருவருக்கு பரவச பேச்சு பேசும் ஆற்றலை அளிக்கிறார், ஒருவருக்கு விளக்கம் சொல்லும் ஆற்றலை அளிக்கிறார். இந்த எல்லா ஆற்றலையும் பெற்றவர்தான் ஆண்டவர் இயேசு. தந்தையாம் கடவுள் தன் மகனை இந்த உலகிற்கு அனுப்பி தன்னை வெளிப்படுத்துகிறார். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு செய்கின்ற அரும் அடையாளத்தை நாம் பார்க்கிறோம்.
இல்லை என்ற ஒன்றை இருப்பதாக மாற்றுகிறார். முடியாது என்ற ஒன்றை முடியும் என்று மாற்றுகிறார். அழுகையை மகிழ்ச்சியாக மாற்றுகிறார். தோல்வியை வெற்றியாக மாற்றுகிறார். அவமானத்தை கௌரவமாக மாற்றுகிறார். சுவையற்றதை சுவையாக மாற்றுகிறார். வறுமையை வளமையாக மாற்றுகிறார். ஏளனத்தை உயர்வாக மாற்றுகிறார். இத்தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று சொல்லி அவர் சொல்வதை செய்கிற அந்த சீடர்களுக்கு, அந்த பணியாளர்களுக்கு ஒரு புதுமையை செய்து காட்டுகிறார். Do what I say. அவர்கள் செய்தார்கள், ஊற்றினார்கள், நிரப்பினார்கள். இதுவரை எங்கும் இராத ஒரு சுவையை அவர்கள் கண்டார்கள். அதிசயத்தை பார்க்க பார்த்தார்கள். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்றும் சுவைத்தும் பார்த்தார்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாள் இயேசுவுக்கு பின்னால் நின்றார். ஆண்டவரால் எதையும் செய்ய முடியாது ஒன்றுமில்லை. இருந்தாலும் அன்னை மரியாளை தூய ஆவியானவர் பயன்படுத்துகிறார். அவரை ஒரு உந்து சக்தியாக மாற்றுகிறார். எனவே இங்கு மகனே ரசம் தீர்ந்து விட்டது என்று சொல்கிற போது அதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனது நேரம் இன்னும் வரவில்லை என்று சொல்லி பதில்மொழி அளித்தாலும் கூட இயேசுவை இந்த அருள் அடையாளத்தை, அதிசயத்தை செய்ய தூண்டுபவராக, ஒரு தாயாக, இங்கு ஏழ்மையின் கண்ணீரை துடைப்பவராக அன்னை மரியாள் பக்கபலமாக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, உங்களால் முடியும், உங்களால் செய்ய முடியும், உன்னால் முடியும் என்று சொல்லி தட்டி கொடுக்க நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகிறோம். தவறுகளை மட்டுமல்ல, நிறைகளையும் சுட்டி காண்பிக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் அருள் கொடைகள் பல வகை உண்டு. கடவுள் தாம் விருப்பம் போல ஒவ்வொருவருக்கும் இவற்றை கொடுக்கிறார். நாம் எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான திறமைகள் உண்டு, ஒவ்வொரு விதமான அறிவும் ஆற்றலும் உண்டு. கடவுள் நமக்கென்று ஒரு விதமான ஆற்றலை கடவுள் கொடுத்திருக்கிறார். எனவே உடைந்து போனவர்களே, காயப்பட்டவர்களே, அவமானப்பட்டவர்களே, தளர்ந்து போனவர்களே, கலங்கி நிற்போரே, வீழ்த்தப்பட்டோரே, கேலிச்சொல்லுக்கு உட்பட்டவர்களே, உங்களுக்கான மீட்பு வந்துவிட்டது. லூக்கா நற்செய்தி இருபத்தி ஒன்று இருபத்தெட்டு கூறுகிறது, நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், மீட்பு நெருங்கி வந்துவிட்டது என்று கூறுகிறார். இன்றைய முதல் வாசகத்திலே, பிற இனத்தார் உன் வெற்றியை காண்பர், ஆண்டவர் தம் நாவினால் சூட்டும் புதியதொரு பெயரால் நீ அழைக்கப்படுவாய், உன் கடவுளின் கரத்தில் அழகிய அரச மகுடமாயிருப்பாய், இனி பாழ்பட்டதல்ல எப்சிபா என அழைக்கப்படுவாய், ஏனெனில் ஆண்டவர் உன்னை விரும்புகிறார். கடவுள் நம்மை எல்லா நாளும் விரும்புகிறார். நாம் செய்வதை அவர் விரும்புகிறார். நாம் நடப்பதையும் அவர் அறிந்திருக்கிறார். எனவே அன்புக்குரியவர்களே, நம்பிக்கையோடு பயணம் செய்ய நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகிறோம். இனி நமக்கு தோல்வி அல்ல, வெற்றி உண்டு என்ற உணர்வோடு நாம் நடைபோட அழைக்கப்படுகிறோம். செய்வதை துணிந்து செய்.
உன்னை நீ செதுக்க உன் திறமையை ஒளியாக்கிக் கொள். நிரந்தரமில்லா இவ்வுலகில் இந்த நொடியை உன்னுடையதாக்கி போராடு. விடியட்டும் நாளை உந்தன் தீர்ப்பாய் சிறகை விரித்து பற. எல்லைகள் கிடையாது உனக்கு. விழுந்தாலும் வீழ்ந்தாலும் துவண்டு போகாதே. துள்ளி எழு, துணிந்து நட. ஆண்டவர் உன்னை விரும்புகிறார். ஆண்டவர் உன்னை வழிநடத்துவார். ஆமேன். கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.